அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் இருந்து ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து நாம் இன்று பார்க்க போகிறோம். ஒழுக்கமுடைமை என்றால் நல்ல நடத்தை உடையவராதல். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். சொற்பொருள்: விழுப்பம் சிறப்பு, ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். விழுப்பம் சிறப்பு, ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். ஒழுக்கம் தொழிற்பெயர், படும் செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஒழுக்கம் தொழிற்பெயர், படும் செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அடுத்த திருக்குறள்: பரிதோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிதோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். பரிதோம்பி காக்க ஒழுக்கம் எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். தெரிதோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். சொற்பொருள்: பரிந்து விரும்பி, தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும். பரிந்து விரும்பி தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு: காக்க வியங்கோள் வினைமுற்று. காக்க வியங்கோள் வினைமுற்று. பரிந்து தெரிந்து வினையெச்சங்கள். பரிந்து தெரிந்து வினையெச்சங்கள். பிரித்தறிதல்: பரிந்தோம்பி பரிந்து ப்ளஸ் ஓம்பி, பரிந்து ப்ளஸ் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து ப்ளஸ் ஓம்பி. இவ்விரு பாடலும் ஒழுக்கத்தின் உயர்வை கூறுகின்றன. எந்த பாடல்கள் இதான். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிதோம்பி காக்க ஒழுக்கம் தெரிதோம்பி தேரினும் அஃதே துணை. இது ரெண்டும் என்ன செய்யுதுன்னா ஒழுக்கத்தின் உயர்வை கூறுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த திருக்குறள் மூணாவது: ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இதனுடைய பொருள் என்னென்னா, ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர் அப்படின்றாங்க. ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், ஒழு அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். சொற்பொருள்: குடிமை உயர்குடி, இழுக்கம் இழு ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு: இழிந்த பிறப்பு பெயரெச்சம். இழிந்த பிறப்பு பெயரெச்சம். அடுத்து நாலாவது திருக்குறள்: மரபினமத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்க குன்றக்கெடும்.
மரபினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்க குன்றக் கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனின் அவனுடைய குடிபிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் அப்படின்றாங்க. இலக்கண குறிப்பு. கெடும் செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொளல் அல் ஈற்று தொழில் பெயர். கொளல் அல் ஈற்று தொழில் பெயர். மரபினம் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்க குன்றக் கெடும். அடுத்தது ஐந்தாவது திருக்குறள். அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இல்லான்கண் உயர்வு. அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இல்லான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. சொற்பொருள். அழுக்காறு பொறாமை, ஆக்கம் செல்வம். அழுக்காறு பொறாமை, ஆக்கம் செல்வம். இலக்கணக் குறிப்பு. உடையான் வினையாளனின் பெயர். உடையான் வினையாளனின் பெயர். இது என்ன அணினா உவமை அணி. அணிந்து உவமை அணி. எந்த திருக்குறள்? அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. இது வந்து உவமை அணி. நெக்ஸ்ட்டு, ஒழுக்கத்தின் ஒல்கார் ஒரவோர் இழுக்கத்தின் ஏதம் படும்பா கட்டறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் ஒரவோர் இழுக்கத்தின் ஏதாம் படும்பா கட்டறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலங்க விலக மாட்டார். சொற்பொருள். ஒல்கார் விலக மாட்டார். ஒல்கார்னா விலக மாட்டார். உறவோர் மன வலிமையுடையோர். உறவோர்னா மன வலிமையுடையோர். ஏதம் ஏதம்னா குற்றம். உறவோர் வினையாளனின் பெயர். இலக்கண குறிப்பு. உறவோர்னா வினையாளனையும் பெயர். ஏழாவது திருக்குறள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடைமை மேன்மையடைவர். ஒழுக்கமுடையோர் மேன்மையடைவர். ஒழுக்கமில்லாதவர் அடையக்கூடிய அடையக்கூடாத பழியை அடைவர். ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர். ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். சொற்பொருள். எய்துவர் அடைவர். எய்துவர்னா அடைவர். இலக்கண குறிப்பு. எய்தா பழி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்தாப்பழி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் பலர்பால் வினைமுற்று. எய்துவர் பலர்பால் வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம் எய்துவர். எய்து ப்ளஸ் you plus அர். எய்துன பகுதி, யு எதிர்கால இடைநிலை, அர் பலர்பால் வினைமுற்று விகுதி. இவ்வைந்து பாடலும் ஒழுக்கத்தின் குணமும் ஒழுக்கம் இன்மையால் ஏற்படும் குற்றமும் கூறுகின்றன. ஒழுக்கத்தின் குணமும் ஒழுக்கம் இன்மையால் ஏற்படும் குற்றங்கள் கூறுது. பாருங்கள், இது ஐந்தும் எது எதுன்னா மூணாவது திருக்குறள்லேருந்து ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மரபணமத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்க கொன்றை கெடும். அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் ஒழு இழுக்கத்தின் ஏதாம் படும்பா கற்றறிந்து. அடுத்தது ஏழாவது, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இது ஐந்தும் சொல்கிறாங்க. அடுத்தது எட்டாவது திருக்குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன் நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தையே விளைவாக தரும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தையே விளைவாக தரும். சொற்பொருள்: இடும்பை துன்பம், இடும்பை துன்பம், வித்து விதை, வித்து விதை. இலக்கண குறிப்பு: நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்பு தொகைகள். நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்பு தொகைகள். இப்பாடல் ஒழுக்கத்தின் விளைவை கூறுகிறது. நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறும், தீயொழுக்கம் என்பது துன்பத்தையே விளைவாக தரும் சொல்கிறாங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒன்பதாவது திருக்குறள், ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். நல்லொழுக்கம் உடையவர் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். சொற்பொருள்: ஒல்லாவே இயலாவே, சொலல் தொழில் பெயர். ஒல்லாவேனா இயலாவேன்னு அர்த்தம். இலக்கண குறிப்பு: சொலல் அப்படின்னு தொழில் பெயர். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். பத்தாவது திருக்குறள், உலகத்தோடொட்ட ஒழுக்கல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதவர். உலகத்தோடொட்ட ஒழுக்கல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடொட்ட ஒழுக்கல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தவரோடு பொருந்து வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார்.
உயர்ந்தோரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். சொற்பொருள்: உலகம் உயர்ந்தோர். உலகம்னா உயர்ந்தோர். ஒட்ட பொருந்த ஒழுக்கல் நடத்தல் வாழ்தல். உலகம்னா உயர்ந்தோர், ஒட்ட பொருத்த ஒழுக்கல் நடத்தல் வாழ்தல். இதான்பா ஒரு அதிகாரத்தில் மொத்தம் பத்து திருக்குறள் தான் இருக்கும். அந்த பத்து திருக்குறள் நம்ம பார்த்தாச்சு. என்ன திருக்குறள்னா ஒழுக்கமுடைமை அப்படின்ற அதிகாரத்தில் வர வரக்கூடிய பத்து திருக்குறளை பார்த்துருக்கோம். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.